தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறைவசனம் 34 முதல் அதிகாரம் 11, இறைவசனம் 1 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கிக் கூறியது: நான் உலகிற்கு அமைதி கொணர வந்தேன் என எண்ண வேண்டாம். அமைதியை அல்ல, வாளையே கொணர வந்தேன். தந்தைக்கு எதிராக மகனையும், தாய்க்கு எதிராக மகளையும், மாமியாருக்கு எதிராக மருமகளையும் நான் பிரிக்க வந்தேன். ஒருவருடைய பகைவர் அவரது வீட்டில் உள்ளவரே ஆவர். என்னை விட தம் தந்தையிடமோ தாயிடமோ மிகுந்த அன்பு கொண்டுள்ளோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். என்னை விட தம் மகனிடமோ மகளிடமோ மிகுதியாய் அன்பு கொண்டுள்ளோரும் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் உயிரை காக்க விரும்புவோர் அதை இழந்து விடுவர். என் பொருட்டு தம் உயிரை இழப்போரோ அதை காத்து கொள்வர். உங்களை ஏற்றுக்கொள்பவர் என்னை ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவரோ என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார். இறைவாக்கினர் ஒருவரை அவர் இறைவாக்கினர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் இறைவாக்கினருக்குரிய கைம்மாறு பெறுவார். நேர்மையாளர் ஒருவரை அவர் நேர்மையாளர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் நேர்மையாளருக்குரிய கைம்மாறு பெறுவார். இச்சிறியோருள் ஒருவருக்கு அவர் என் சீடர் என்பதால் ஒரு கிண்ணம் குளிர்ந்த நீராவது கொடுப்பவரும் தம் கைம்மாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன். இயேசு தம் 12 சீடருக்கும் அறிவுரை கொடுத்து முடிந்ததும் பக்கத்து ஊர்களில் கற்பிக்கவும் நற்செய்தியை அறிவிக்கவும் அவ்விடம் விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 15ஆம் வாரம் ஜூலை 14ஆம் தேதி 2025ஆம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? நம்ம எல்லாரையும் செம்மையா ஒரு பயமுறுத்திட்டாரு. கரெக்டுங்களா? என்ன சொன்னாரு? நான் ஒன்றும் இந்த உலகத்துக்கு அமைதியை கொண்டு மட்டும்தான் வந்தேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. நான் ஒரு வாளை எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாரையும் பிரிக்க வந்திருக்கேன். நல்லவங்க, அதாவது என்னை சார்ந்தவங்களை தனியாகவும் மற்றவர்களை தனியாகவும் பிரிக்க வந்திருக்கேன். ஓகேங்களா? தாய் தந்தைக்குள்ளேயே ஒரு பிரிவு ஏற்படும்.
அந்த அளவுக்கு ஒரு பிரிவை நான் பிரிக்க வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நற்செய்தி படிக்கும் போதே. ஏன்னா இப்போ நம்ம குடும்பத்தை எடுத்துக்கோங்களேன், ஒரு சில பேர் கிறிஸ்துவத்தை கொண்டு போவோம், அதாவது இயேசு சொல்கிறத நம்புவோம். ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஜாதகம் பார்க்குறது, ஜோசியம் பார்க்குறது, அப்படி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நம்ம குடும்பத்திலே டெய்லியும் அந்த ராசி பலன் பார்க்குறது. ஏன் இதே நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், கரெக்டான வழியில் இருப்போம். ஆனால் அவங்க ஸோ நம்ம குடும்பத்துக்குள்ளேயே ஒரு குழப்பங்கள் இருக்குது. ஓகேங்களா? அதை தான் ஏசப்பா சொல்ல வர்றாரு. நீங்கள் உடனே அவங்க சொல்கிறத ஏற்றுக்கிட்டு அந்த மாதிரி இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? நீங்களும் ஏசப்பாவை எதிர்க்கிற மாதிரி ஆகிடும். கரெக்டுங்களா? அதனால தான் ஏசப்பா என்ன சொல்கிறாரு, நீ முதல்ல அங்கேருந்து பிரிந்து வா, அப்போ தான் அவங்க உன்னை பார்த்து மாறி உன் கூட வருவாங்க. இல்லைன்னா நீ அவங்க கூட போயிடுவ, நீ அவங்கள மாதிரி மாறிடுவ. அப்புறம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீ பண்ண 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 கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடும், கடவுள் மேலே இருக்கிற அன்பு போயிடும், கடவுள் பக்தி போயிடும். அப்புறம் நீ கோயிலுக்கு போக மாட்ட, ஜாதகத்தை ஜோசியத்தை தேடிட்டு அவன் வீடு வீடாக அங்கே போய் அலைஞ்சிட்ருப்ப. ஓகேங்களா? எது தேவையோ அதை நோக்கி நம்ம போகணும். ஓகேங்களா? அண்டு இறுதியாக ஏசப்பா என்ன சொல்கிறாரு, நாம் ஒவ்வொரு இறைவாக்கினர்களுக்கும் ஒவ்வொரு நற்செய்தி அறிவிக்க வரவங்களுக்கும் நாம் உதவி செய்யும்போது அந்த நற்செய்தி அறிவிக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கைமாறு நமக்கு கிடைக்குங்கிற மாதிரி சொல்கிறார் ஏசப்பா. ஸோ நினச்சி பாருங்கள், நம்மளால தான் நற்செய்தி அறிவிக்க முடியல, ஆனால் நற்செய்தி அறிவிக்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறனால அவங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு கைமாறு நமக்கு கிடைக்குமா? அப்போ நினச்சி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக நற்செய்தி அறிவிக்கிறவங்க, ஓகேங்களா, கடவுளுக்காக தொண்டாற்றுபவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கைமாறு நம்ம கிடைக்க பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் நாம் என்ன பண்ணலாம், முடிஞ்ச அளவுக்கு ஃபாதர்ஸ் சிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பிரதர்ஸு, அப்புறம் கோவில் பணிக்காக உழைக்கிறவங்களுக்காக நாம் அவங்களுக்கு அப்பப்போ ஏதாவதுனா ஹெல்ப் பண்ணுவோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.